அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல்வேறு விதமான கிரகநிலைகளின் மாறுதல் மிக பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். இதன் காரணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்த வாரமாக அமைய போகிறது. காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. அதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது முதன்மை பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி மிக வலுவாக இந்த வாரத்தில் முழுமையாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ஒன்பதில் சனி என்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. சனியால் ஏற்பட்ட அஷ்டம பாதிப்புகள் முற்றிலும் தவிடுபடியாக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருப்பதால் இதுவரை உறவுகள் மற்றும் தொழில் உத்தியோகம் என அனைத்து விதமான ரீதியான பணிகளிலும் சந்தித்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகி இருக்கிறது என்பதை தெளிவாக சனி உறுதிப்படுத்துகிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடி தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. உத்தியோகக்காரனாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கப் போகிறதுங்க. கும்பராசி அவரது ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் மிகவும் அனுகூலமான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு உத்தியோக ரீதியாக இருந்து வந்த அனைத்து விதமான சிரமங்களும் சிக்கல்களும் விலகுகிறது. இடமாறுதல் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்தித்து வந்த சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் மாறுதல் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சந்தித்து வந்த மறைமுக தொல்லைகள் அனைத்தும் இந்த தருணத்தில் முற்றிலும் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி பகவான். அது மட்டுமல்லாது தொழில்துறையின் நாயகனாக இருக்கிறார். அவர் மிக வலுவாக ஒன்பதில் அமர்ந்திருப்பதால் இந்த தருணையில் விற்பனை அதிகரிக்கும், லாபம் உயரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. சுறுசுறுப்பாக தொழில் வியாபார ரீதியான பணிகளை மிக விரைவாகவும் அபிவிருத்தி பெறக்கூடிய தருணமாகவும் மாற்றுகிறார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். லாபம் படிப்படியாக உயர்வதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றியை நிறைந்து கொடுப்பதோடு மட்டுமல்லாது காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது மிதுன ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக இருபதாம் தேதியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை முதல் வாரமாக பார்க்கப்படுகிறது. லாபஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்ற குருவின் அமைப்பு காரணமாக அதிரடியான பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கப் போகின்றன. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையில நன்மை நிறைந்து கிடைக்க போகிறது. அவர் வக்ரகதியில் இருந்ததால் பல நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு சூழ்நிலையில தற்போது மாற்றம் ஏற்படுகிறதுங்க. எனவே குரு மிக வலுவாக சுபபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி கிடைக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மைகள் உங்களை தேடி வரப்போகிறது. அது மட்டுமல்லாது நீதிமன்ற வழக்குகள், பூர்வீக சொத்துக்கள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்ற அனைத்துமே உங்களை விட்டு விலகுங்க. கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு நன்மை கிடைக்கக்கூடிய வகையில் குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. ராகு தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிக்கிறார். கேது சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் சில ஆரோக்கிய தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எதிர்மறையான சிந்தனைகள், கருத்துக்கள் அனைத்தையும் தோற்கடிக்கப்பட்டு நல்ல முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆறில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் இந்த வாரம் முழுவதும். இந்த வாரத்தின் இறுதியில் இருபத்தி ஏழாம் தேதி ஏழாம் இடத்தில் நுழைகிறாருங்க. எனவே ஆறாம் இடத்தில் அமோக வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க பூமிக்காரகனான செவ்வாய். சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக விவசாயம் சார்ந்த பணிகளை மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். சந்தை நிலவரம் சாதகமற்ற மாறினாலும், இயற்கை சாதகமற்ற ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க செவ்வாய். இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முயற்சி கூட மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தல், புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குதல் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. கல்வியின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதன் மிக வலுவாக ஆறில் சஞ்சரிக்கிறாருங்க. வக்ரகதியில் சஞ்சரித்தாலும் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். கல்வி ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் நல்ல காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது சுக்கிரன் இந்த தருணத்தில் ஐந்தாம் இடத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஆறில் நுழைகிறாருங்க. சுக்கிரன் ஆறில் நுழைந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஆனால் ஐந்தில் சஞ்சரிக்கும் போது நிறைந்த நன்மை கிடைக்குங்க. புதிய வாய்ப்புகள் முயற்சியின்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் செல்வாக்கு மிகுந்த நபர்களுடன் தொடர்பு கொள்வதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. சரியாக சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டால் சினிமா துறை உள்ளிட்ட கலைத்துறை ரீதியான எந்த பணிகளாக இருந்தாலும் நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெற முடியும். அரசியல் சார்ந்த பணிகளில் ஆதாயம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. ராகுவும் சாதகமாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டால் மிகப்பெரிய அளவில் நல்ல வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்க போகிறது. சூரியனை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சூரியன் வலுவாக சஞ்சரிக்கிறார். அலைச்சல் இல்லாமல் சிரமம் இல்லாமல் பணிகளை செய்து முடிக்க முடியும். அது மட்டுமல்லாது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. அதிலும் குறிப்பாக இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த வாரத்தில் பத்து, பதினொன்று, பனிரெண்டு மற்றும் ஜென்ம ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு இந்த வாரம் முழுவதும் நிறைந்த நன்மையை மிதுன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. காரிய வெற்றியை நிறைந்து கொடுக்கக்கூடிய சந்திரன் உச்சம் பெறுவது பல்வேறு வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை புதிதாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான சுப விரயங்கள் நிறைந்து கிடைக்கும். தடைகள் தாமதங்கள் அனைத்தும் தவிடுபடி ஆக்கப்படும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த வாரத்தில் சந்திரன், குரு, சனி, செவ்வாய், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் மிக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வாரத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான வாரமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.